Sun T V கலாநிதி மாறன் மீது நோட்டீஸ் அனுப்பிய தயாநிதி மாறன், அடித்துக் கொள்ளும் அண்ணன் தம்பிகள். சன் டிவி குழுமத்தின் தலைவர் கலாநிதி மாறன் மீது அவரது சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான தயாநிதி மாறன் எம்பி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். தயாநிதி மாறனுக்கான சென்னையைச் சேர்ந்த லா தர்மா நிறுவனத்தின் வழக்கறிஞர் கே சுரேஷ் கலாநிதி மாறனுக்கு அனுப்பியுள்ள நோட்டீஸில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள்: சட்டவிரோத பண பரிமாற்றம் போன்ற மோசடியான நடைமுறைகளை கலாநிதி மாறன் கையாண்டார். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தந்தை முரசொலி மாறன் மறைந்த பிறகு தாயார் மல்லிகா மாறனுக்கு பங்குகள் மாற்றப்பட்டன. இந்த பங்கு பரிமாற்றத்திற்கு இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட எந்தவித சட்டப்பூர்வமான ஆவணங்களும் வழங்கப்படவில்லை. பங்கு பரிமாற்றங்கள் முடிவடைந்த பின்னரே இத்தகைய ஆவணங்கள் இணைக்கப்பட்டன. தன் பெயரில் சன் டிவி நெட்வொர்க் குழுமத்தின் பங்குகள் மாற்றுவதற்காக உள்நோக்கத்துடன் திட்டமிட்டு செயல்பட்டார் கலாநிதி மாறன். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலாநிதி மாறன் சன் நெட்வொர்க்கின் பனிரெண்டு லட்சம் பங்குகளை ஒருதலைப்பட்சமாக தமக்கு ஒதுக்கிக் கொண்டார். அப்போது ஒரு பங்கின் விலை ரூபாய் பத்து மதிப்பிடப்பட்டது. இதர பங்குகளை ஒப்புதல் இல்லாமலேயே பங்குகளை தமக்கு ஒதுக்கிக் கொண்டார் கலாநிதி மாறன். ஆனால் சந்தையில் அப்போது சன் டிவி நெட்வொர்க் குழுமத்தின் ஒரு பங்கின் மதிப்பு இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் வரை இருந்தது. கலாநிதி மாறனின் இந்த நடவடிக்கை மோசடியானது, நம்பிக்கை மோசடி, பங்குதாரர்களின் உரிமையை மீறுதலாகும். கலாநிதி மாறன் தமக்கு பனிரெண்டு லட்சம் பங்குகளை தாமே ஒதுக்கிக் கொண்ட காலகட்டத்தில் சன் டிவி நெட்வொர்க் குழுமத்தின் நிதி வலுவானதாகவே இருந்தது. புதிய முதலீடுகள் தேவையில்லாத சூழல் இருந்தது. ஆகையால் கலாநிதி மாறன் பனிரெண்டு லட்சம் பங்குகளை தனக்கு ஒதுக்கிக் கொண்டது மோசடியானது. முறைகேடான நடவடிக்கைகள் மூலம் மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் சர்வதேச ரியல் எஸ்டேட் நிதியில் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளன. பங்கு சந்தைகளான பிஎஸ்சி, என்எஸ்சி மற்றும் பங்கு சந்தை நிறுவனமான அமைப்பான செபி ஆகியவற்றில் கலாநிதி மாறன் மோசடியான ஆவணங்களை தாக்கல் செய்து ஏமாற்றியிருக்கிறார். கலாநிதி மாறனின் இந்த மோசடிகள் தொடர்பாக அரசின் சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சன் டிவி நெட்வொர்க் குழுமத்தின் பங்குதாரர் கட்டமைப்பு முறையை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும். அன்றைய நாள் முதல் தற்போது வரை முறைகேடுகள் மூலம் பெறப்பட்ட பண ஆதாயங்கள் மற்றும் சொத்துக்கள் திரும்பி வழங்க வேண்டும். இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்தால் கலாநிதி மாறன் மீது சிவில், கிரிமினல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இவ்வாறு கலாநிதி மாறனுக்கு தயாநிதி மாறன் அனுப்பி வைத்த வழக்கறிஞர் நோட்டீஸ் தெரிவிக்கப்பட்டுள்ளது.